சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நான் எந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வரேனோ அந்த படம் ஓடாது, ஸோ அதனால நான் வரமாட்டேன், உங்களுக்கு பரவாயில்லன்னா சொல்லுங்க அப்படின்னு கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஜனநாயகன் வந்து 9ஆம் தேதி ரிலீஸு, பராசக்தி வந்து 13ஆம் தேதி ரிலீஸ். ரஜினி படமோ விஜய் படமோ அஜித் படமோ வரும்பொழுது கூட இன்னொரு படம் வராமல் இருப்பது அவங்களுக்கு நல்லது. பார்த்தேன், அல்டிமேட்டாக இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபேன் கொண்டாடினா போதுங்கிற ஒரே எண்ணத்துல தான் இந்த ட்ரெய்லரை கிரியேட் பண்ணியிருக்காங்க. வேற படத்துலேருந்து ரெஃபரன்ஸ் வச்சாதான் பிரச்சனை, அஜித் படத்துலேருந்தே வச்சுக்கும் போது எல்லா ஐடி நிறுவனங்களும் அல்லது பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஸ்டாஃபை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக பல்காக டிக்கெட் வாங்கி பல தியேட்டர்களுக்கு அனுப்பிடுறாங்க. ஒரு சாதாரண ரசிகர் அவர் போய் புக் my ஷோவில் வந்து டிக்கெட் புக் பண்ணுறதோ அல்லது தியேட்டரில் போய் கவுண்டரில் வாங்குறதோ ரிஸ்க் ஆகும்.
இப்போ சூர்யா வந்து வாடிவாசலுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ண போறாருன்னு கேள்விப்பட்டோம், அது உண்மைதானா?
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலாக ஒரு மலையாள இயக்குனரோட ஒரு படம் பண்ணுறாரு அவர்,
கூலி வந்து சோலோ ரிலீஸ் தானே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்களா?
தனியாக தான் வரும்.
இப்போ டெஸ்ட் படம் வெளியாகி சில விஷயங்கள் நம்ம ப்ரெஸ் மீட்ல பார்க்க முடிஞ்சது. நயன்தாரா அவர்கள் வந்து ப்ரொமோஷனுக்குலாம் இன்வால்வ் ஆகுறது இல்லைங்கிறத நீங்களும் நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க, நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் அவங்க அக்ரிமெண்ட்டே போட்டு ஓகேனா மட்டும் என்ன படத்துல நடிக்க வைங்கிற மாதிரி அஃபிஷியலாக தான் பண்ணிட்டு இருக்காங்கிறத அது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்படி பண்ணியுமே நயன்தாராவை தேடி பல இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் போறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அவங்க நீண்ட காலமாகவே அந்த முடிவை அவங்க எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷமாக அவங்க எந்த இதுக்குமே வரதில்லை. அவங்க சொந்த படமாக இருந்தால் அவங்க வராங்க. ஆக்சுவலாக வந்து விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ண படமாக இருந்தால் அவங்க ப்ரொமோஷனுக்கு வருவாங்க. அதை தாண்டி வந்து அவங்க ப்ரொமோஷனுக்கு வந்ததால எனக்கு தெரியல. அறம் படத்துக்கு ஒரு முறை தியேட்டர் விசிட் வந்தாங்க. அதை தாண்டி அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பெரும்பாலும் அவங்க அதில் ஈடுபடுறதில்லை. அதுக்கு அவங்க ஒரு காரணம் ஒன்று சொன்னாங்க, அதுதான் செம்ம காமெடி. நான் எந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வரேனோ அந்த படம் ஓடாது, ஸோ அதனால நான் வரமாட்டேன், உங்களுக்கு பரவாயில்லன்னா சொல்லுங்க அப்படின்னு கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க ஸ்டேஜ் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அக்ரிமெண்ட் போடும்போதே ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ மூக்குத்தி அம்மன் 2ல இருந்து நயன்தாராவை நீக்குவதற்கான பாசிபிலிட்டி ரேஷியோ எவ்வளோ இருக்கு?
இல்லை, அவங்க குஷ்புவே சொல்லிட்டாங்களே, அப்படிலாம் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஊடகங்கள் ஏதாவது சொல்லுவாங்க, அதுக்கு இதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் கிடையாது. அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலைன்னு அவங்க சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லை, அப்படிதான் சொல்லி ஆகணும். ஏன்னா தலையை கொடுத்த பிறகு அது பாதுகாப்பாக வெளியில் இழுக்கிறது தான் டாக்டிஸாக இருக்குது. ஸோ அதனால அவங்க சொன்னதில் தப்பு இல்லை. பட்டு மாத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்னென்னா இப்போ அந்த மாதிரி ஒரு அம்மன் கேரக்டரில் இப்போ நயன்தாராவை பொருத்தி பார்க்கும்போது ஒரு போஸ்டரில் பார்த்தீங்கன்னாலே அந்த போஸ்டர் மேலே ஒரு ஈர்ப்பு வரும் உங்களுக்கு. அப்போ அதை ஒட்டி கூட்டம், ஒரு கூட்டம் தியேட்டருக்கு வரும்னா அவங்க நம்புகிறாங்க. அதனால் வந்து பெரும்பாலும் அவங்களை நீக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு
வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? சரிங்க சார். இப்போ பராசக்தி வெர்சஸ் ஜனநாயகன். ஸோ இந்த ஒரு காம்போ அப்படிங்கிறப்போ ஒன்று வந்து ரெஜைன் கையில் இருக்குதுங்கிற பட்சத்தில், இங்கே விஜய் அவர்கள் வந்து திமுக எதிர்த்து பேசுறாருங்கிற பட்சத்தில் இது வந்து ஜனநாயகனுக்கு எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி ஏற்படுத்த போகுது?
ஜனநாயகனுக்கு வந்து ரெட் ஜெயிண்ட் வெளிப்படையாக ஒரு நெருக்கடி கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் இப்போ விஜயை வைத்து தொடர்ந்து படம் ரிலீஸ் பண்ணி பெரிய அளவு லாபம் பார்த்த தியேட்டருக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா விஜய் படத்துக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அதை தாண்டி பராசக்தி படத்தை ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் பண்ணும் பொழுது ரெட் ஜெயிண்ட்டுக்குன்னு தியேட்டர் வட்டாரத்தில் ஒரு பெரிய மரியாதையும் ஒரு பயமும் இருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களே உட்காந்து பேசி, சார் இப்போ ஒரு படத்தை முன்னாடி கொண்டு வாங்க, ஒரு படத்தை பின்னாடி கொண்டு வாங்கன்னு பேசுவாங்க. ஆக்சுவலாக இதில் ஆட்டோமேட்டிக்காக அப்படி தான் நடந்துருச்சு. ஜனநாயகன் வந்து 9ஆம் தேதி ரிலீஸு, பராசக்தி வந்து 13ஆம் தேதி ரிலீஸ். அப்போ இடையில வந்து 3 நாள் 4 நாள் இருக்கு. அப்போ இந்த 4 நாள் வசூலுங்கிறது ஒரு மிகப்பெரிய வசூலாக மாறும். இந்த 4 நாளுமே அந்த படம் தான் எல்லா தியேட்டர்லையும் ரிலீஸ் ஆகும். எல்லா ஸ்க்ரீன்லையும் 1100 சொச்சம் ஸ்க்ரீன்லையும் பராசக்தி மட்டும் இதுதான் ஓடும், ஜனநாயகன் மட்டும்தான் ஓடும். அப்போ எவ்வளவு கலெக்ஷன் எடுக்கணுமோ அவங்க எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு இது வரும் பொழுது இதற்குண்டான கலெக்ஷன் வரும். அப்போ இதுல ஒரு பாதி தியேட்டர் நிச்சயமா அதுக்கு கிடைக்கும். அதனால இதுல வந்து ஒரு பெரிய அளவு குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பட்டு ஒருவேளை இவர் அரசியல் மேடைகள்ல எந்த அளவுக்கு வந்து திமுகவை தாக்கி பேசுறாருங்கிறத பொறுத்தும் இந்த விஷயம் இருக்கு. ஏன்னா ரெட் ஜெயிண்ட் வந்து அதுல உதயநிதி கிடையாது, அவர் வெளியேறிட்டாரு, இது வந்து ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பு, இதுல எந்த தலையீடும் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்லாம் நீங்க வெளிப்படையா பேசினால் கூட உள்ளுக்குள்ள கட்டாயமா ஒரு அரசியல் இருக்கும். அதுதான் அப்படி இருந்தா தானே மனுஷன் எல்லாருக்கும் உள்ளது தானே அது. என்ன இது இவ்வளவு பேசுற நீ உன் படம் நிம்மதியா வர விட்டுருவானாங்கிறது ஒண்ணு இருக்கு இல்ல. ஆனால் சூழல் வந்து அப்படி இல்லை. ஏன்னா இது ஒரு 4 நாள் முன்னாடி வருது, ஒரு 4 நாள் கழிச்சு வருது. அப்ப பெரிய பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ வந்து இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆயிருச்சு, 4 நாளுக்கு அப்புறம் அந்த ஜனநாயகன் ஸ்கிரீன்ல தூக்கிட்டு தானே நம்ம பராசக்தி போட முடியும் சில ஸ்கிரீன்ஸை.
இல்லை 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 இல்லை, நான் என்ன சொல்றேன்னா ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் 4 தேட்டர் இருக்குன்னு வைங்களேன், இதுல 2 அதுல 2 அப்படி வரும். சிங்கிள் தேட்டரா இருந்தா ஓரளவுக்கு அவங்க வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஒரே அடியா தூக்கிட்டுலாம் அது நடக்குமான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. படம் நல்லா இருந்ததுன்னு வைங்களேன், 100% வாய்ப்பு இல்லை. தியேட்டருக்காரங்களே அது எப்படிங்க நல்லா ஓடுற படத்தை வந்து தூக்க சொல்றீங்கம்பாங்க. ஒருவேளை சுமாராக இருந்ததுன்னா அவங்களே தூக்கிடுவாங்க. எது நல்லா இருக்கோ அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களே தூக்கிடுவாங்க.
Good bad ugly trailer பார்த்தீங்களா?
பார்த்தேன், அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்ப அதாவது ரசிகர்களுக்காக முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்ட ஒரு படமாக தான் தெரியுது நமக்கு. இப்போ இந்த ட்ரெய்லரில் கூட பொதுமக்களுக்கு, அதாவது எந்த ரசிகரும் அல்லாத ஒரு ஃபேமிலி வந்து பார்க்கும் இல்லையா, அவங்களுக்கான எலிமெண்ட் ஏதாவது இருக்கா அப்படி வைப்பாங்களோன்னா நமக்கு தோணுச்சு. பட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபேன் கொண்டாடினா போதுங்கிற ஒரே எண்ணத்துல தான் இந்த ட்ரெய்லரை கிரியேட் பண்ணியிருக்காங்க. பட் பார்க்கலாம், படத்தில் வந்து அதை தாண்டி இருக்கும் இல்லையா. ஏன்னா ஒரு படம்ங்கிறது வெறும் ரசிகர்களை நம்பியே எடுக்க முடியாது. ஒரு 3 நாள் அவங்க ஓப்பனிங் இருக்கும், அதுக்கப்புறம் மக்கள் வந்து தானே ஓட வைக்கணும். அப்போ அவங்களுக்காகவும் தானே அந்த படம் இருக்கணும். பார்க்கலாம்.
கார்பரேட் ஷோலாம் புக் ஆயிருக்குன்னு உங்க மூலமா தகவல் வந்துச்சு.
ஆமாம்,
அந்த கார்பரேட் ஷோ புக் ஆயிருக்குங்கிற பட்சத்துல அது எல்லாமே இப்போ நார்மல் புக்கிங்கை பாதிக்குமா? இப்போ நார்மலா புக்கிங் ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா
கட்டாயமாக பாதிக்கும்ல. இப்போ அது ஒரு ட்ரெண்ட் ஆகி போச்சு. இப்போ எல்லா ஐடி நிறுவனங்களும் அல்லது பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஸ்டாஃபை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக பல்காக டிக்கெட் வாங்கி பல தியேட்டர்களுக்கு அனுப்பிடுறாங்க முத நாளே. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நீங்கள் ஒரு சாதாரண ரசிகர் அவர் போய் புக் my ஷோவில் வந்து டிக்கெட் புக் பண்ணுறதோ அல்லது தியேட்டரில் போய் கவுண்டரில் வாங்குறதோ ரிஸ்க் ஆகும். பட் வேற வழி இல்லை, நீங்கள் பல்காக வருதோ எது வருதோ அதுதானே பார்ப்பாங்க. வியாபாரிகள் தானே. இதில் என்ன இது இருக்குது, எத்திக்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. இப்போ ட்ரெய்லர்ல பார்த்தீங்கன்னா பல படங்களோட ரெஃபரன்ஸ் இருந்துச்சு, பல டயலாக்ஸ் இருந்துச்சு.
ம் ம்
அப்போ வந்து இந்த ஆடியன்ஸோடைய கிளாப்ஸுக்காகவே இது இந்த ட்ரெய்லர் உருவாக்கின மாதிரி இருக்கு. இது எல்லாத்தையுமே படத்துல எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமாக எதிர்பார்க்கலாம். இன்னொன்று வேற படத்துலேருந்து ரெஃபரன்ஸ் வச்சாதான் பிரச்சனை. அஜித் படத்துலேருந்தே வச்சுக்கும் போது அது இன்னும் ஒரு துள்ளலான மூமெண்ட் தானே, அது நல்லா இருக்கு. இப்போ ஆக்சுவலாக வந்து அஜித் பல படங்கள்ல பேசின பஞ்சு, அப்போ எழுந்த கைத்தட்டல்கள் அதெல்லாம் டைரக்டர் கவனிச்சிருப்பார்ல. அப்போ தூக்கி கரெக்டாக இதுக்குள்ள போடு, 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இவன் கை தட்டிட்டே இருக்கணும், அது ஒண்ணுதான் நம்முடைய ஒரே நோக்கம் அப்படின்னு நினைச்சு கூட வச்சிருக்கலாம். அது
இப்போ சூர்யா வந்து வாடிவாசலுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ண போறாருன்னு கேள்விப்பட்டோம், அது உண்மைதானா?
ஆமா ஆமா, ஆக்சுவலா ஒரு மலையாள இயக்குனரோட ஒரு படம் பண்றாரு அவரு. என்னன்னா ரொம்ப ஷார்ட் டைம்ல முடிக்க போறாங்க அந்த படத்தை. ஏன்னா எப்படியும் வாடிவாசல் ஆரம்பிச்சா ஒரு லாங் ரன் போக வேண்டியது இருக்கும் அவங்க. ஸோ அப்போ ரொம்ப ப்ரீவியஸாக டக்குன்னு ஒரு படத்தை எடுத்து முடிச்சுட்டு ரசிகர்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் எடுத்தா தெரியாது. ஸோ அப்படிதான் பிளான் பண்றாரு சூர்யா.
இப்போ எம்புரான் வந்து எந்த மாதிரியான ரிசல்ட் கொடுத்துருக்கு தமிழ்நாட்டுல?
இல்லை, தமிழ்நாடு கேரளா 2 இடமுமே கொஞ்சம் ட்ராப் ஆயிடுச்சு. அது படத்துக்கு இருந்த ஓப்பனிங் வந்து அடுத்தடுத்த நாட்களில் குறைஞ்சிருச்சு. அது காரணம் வந்து படம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்ல வந்தது. இப்போ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 24 கட்டு கொடுத்துட்டாங்க. இந்த 24 கட்டு கொடுத்த பிறகு இந்த படம் என்னவா இருக்கும்னு
இந்த கான்ட்ரவர்சியை நம்பிதான் படமே வந்திருக்கும்.
ஆமா ஆமா, ஒண்ணுமே இல்லாம எப்படி பார்ப்பாங்க? மோகன்லால் வர்றாரு, நிக்கிறாரு, பாக்குறாரு, நடந்து போறாரு, இதே எவ்வளவு நேரம் பார்ப்பான்.
அப்போ அதில் படத்தில் இருக்கிற கண்டென்ட் வந்து அப்படியே சேஃப்டியாக இருந்திருந்தா தப்பிச்சிருக்கும். இப்போ அதுக்கும் வழி இல்லாமல் இருக்குல்ல.
கூலி வந்து சோலோ ரிலீஸ் தானே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்களா?
கட்டாயமாக ஏங்க, இப்போ ரஜினி படமோ விஜய் படமோ அஜித் படமோ வரும்பொழுது கூட இன்னொரு படம் வராமல் இருப்பது அவங்களுக்கு நல்லது. ஸோ அதனால அது தனியாக தான் வரும்.
ஓகே. ஏன்னா பாலிவுட் படம் ஒன்று வருதுன்னு பேச்சு வந்துச்சுல.
அதெல்லாம் நம்ம ஊரில் கணக்கே கிடையாதுங்க.
ம்.
நம்ம ஊரில் ரஜினி படம் தானே.
ஓகே சார். இப்போ ரெட் கார்டு அப்படிங்கிறது நம்ம தனுஷ், சிம்பு இந்த இவங்களுக்குலாம் கொடுத்து பார்த்துருப்போம். இப்போ சின்னத்திரை நடிகை ரவீனாக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ அந்த கமிட்மெண்ட் கொடுத்துட்டு பேக் அவுட் ஆனதுனால இனி எந்த ஒரு சீரியல்ஸிலும் நடிக்கக்கூடாது, ரியாலிட்டி ஷோவில் கூட அவங்க கலந்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியலான ஒரு லெட்டர் பேடை பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெட் கார்டுக்கு உண்டான மதிப்பு எவ்வளோ இருக்கு போகுது சார்?
இல்லை, சின்னத்திரையை பொறுத்தளவுக்கு நமக்கு அந்த யூனிட்டி இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்போ ரெண்டு சேனல்களுக்கு நடுவுலேயே ஒரு பெரிய வார் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ சன் டிவியில் வந்து நீங்கள் ஒரு சீரியலில் ஒருத்தர் நடிக்கிறாருன்னா அவர் வந்து வேற விஜய் டிவி என்கரேஜ் பண்ணாது. இப்போ அவர் அங்கேருந்து வந்து இங்கே ஒரு சீரியல் நடிச்சிட முடியுமான்னா முடியாது. இங்கேருந்து ஒருத்தர் அங்கே போய் நடிச்சிட முடியுமான்னா முடியாது. ஸோ இந்த வார் வந்து இவங்களுக்குள்ள இருக்கு, டிவிகளுக்குள்ள. இப்போ நீங்கள் ஒரு நடிகையை கூப்பிட்டு நான் ரெட்டு போடுறேன் அப்படின்னா அந்த டிவியில் வேணா அவர் நடிக்காம இருக்க முடியுமே தவிர இன்னொரு சேனல் வந்து அவங்களை பயன்படுத்தாம இருக்குமான்னா கிடையாது. அதே மாதிரி இந்த சின்னத்திரை கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, இப்போ அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒருத்தர் மேல ரெட்டு போட்டா அதுல வந்து ரொம்ப உறுதியா இருப்போம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. இப்போ அந்த சங்கமும் இப்போதானே மெல்ல மெல்ல பேசப்பட்டு வருது. ஸோ அதனால இது காலப்போக்கில் நீடிக்குமான்னு நமக்கு தெரியல, பட் பார்க்கலாம். இதே வந்து நீங்க இங்கே வந்தீங்கன்னு வச்சுங்க, சினிமாவில் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது ஓரளவுக்கு நம்ம விவாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சின்ன திரைங்கும் போது அது பெருசாக சொல்றேன்.
ஓகே சார். தலை வந்து தள்ளி போய் தான் ஆகணும்னு சொல்லி டிராகன் படம் வந்து தள்ளி போனதுக்கு பிரதீப் ரங்கநாதன் போட்டிருந்தாரு. இப்போ இட்லி கடை வந்து குட் பேட் அக்லினா தள்ளி போயிருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு தள்ளி போகலாம், அதுக்கு இவ்வளோ தூரமாக தள்ளி போவீங்கிற மாதிரி அக்டோபர் மாதம் கொண்டு போய் ரிலீஸ் பண்ண போறாங்க படத்தை. ஸோ இதுக்கான காரணம் என்ன? நடுவில் குபேராங்கிற ஒரு படம் வெளியாகுது, அது ஒன்று தான் காரணம்.
இல்லை, அது மட்டும் காரணம் கிடையாது. படத்துல முடிக்க வேண்டிய காட்சிகளே இன்னும் இருக்கு. இன்னும் நிறைய ஷூட்டிங் பெண்டிங் வச்சிருக்காங்க, அது ஒரு காரணம். அது இல்லாம ஓடிடி நிறுவனம் ஃபிக்ஸ் பண்றது தான் இன்னைக்கு ரிலீஸ் டேட்டா இருக்கு. அவங்க வந்து ஒரு கணக்கு ஒன்று வச்சிருப்பாங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு படம், பெரிய படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த குறிப்பிட்ட அளவு சப்ஸ்கிரைபரையும் பார்வையாளர்களையும் போய் அடையிற வரைக்கும் இன்னொரு படத்தை இறக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும், இந்த மாசம் இந்த படத்தை இறக்குறோம், அப்போ அடுத்த மாசம் இந்த படத்தை இறக்குவோம்னு ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கின்படி தான் ரிலீஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க அவங்க. அப்படி தள்ளி போனது தான் இட்லி கடை. உள்ள சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கு. பெரிய பிரச்சனை எதுன்னா ஓடிடி.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.